அதற்கு மாற்றமாக வேறொரு இமாமை ஏற்படுத்திக் கொள்வதில் மார்க்கத்தில் தவறில்லை.
இஸ்லாத்துல வந்து விருந்துக்குன்னு அழைக்கப்பட்டா நம்ம கலந்துக்குள்ள நம்ம கடமையாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாய மக்கள் வந்து பெரும்பாலும் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்ற எல்லா நிகழ்ச்சியும் நடைபெறுது. உதாரணத்துக்கு கல்யாணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பல வீண் விரயங்கள் நடக்குது. தாலி கட்டுதாங்க, இந்த மெட்டி போடுறாங்க, ஒளி சொல்லுதாங்க, இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. ஆனால் நாங்கள் வரதட்சணை வாங்கலை, ரொக்கம் வாங்கலை அப்படிங்கிறாங்க. அதுமாரி பார்த்தீங்கன்னா ஒரு புள்ள வயசுக்கு வந்துட்டுனா சடங்கு வைக்கிறாங்க. இப்போ நம்ம ஜமாத்தை சேர்ந்தவங்க கூட நாங்கள் சடங்கு சாப்பாடு வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் கழிச்சோ அல்லது ஒரு மாதம் கழிச்சோ என்ன செய்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட சொந்தக்காரங்களுக்கு ஒரு விருந்துன்னு வைக்கிறாங்க. ஆனால் கேட்டவங்க சடங்கு சாப்பாடு வைக்கலங்கிறாங்க. ஆனால் வைக்கிறது வந்து அந்த பேர்லாம் வைக்கிறாங்க. இந்த மாதிரி விருந்துக்கு போகலாமா? அதுமாதிரி பால் காய்ச்சி வீட்டுக்கு அழைக்கிறாங்க. ஆனால் முதல்ல நைட்டு என்ன செய்கிறாங்கன்னா மௌலி தோதுறாங்க, சிறுக்கு செஞ்சிடுறாங்க, மௌலி தோதுறாங்க, மரம் காலை மாட்டு மரம் காய்ச்சி பாலை பொங்க விடுதி காய்ச்சுறாங்க, இந்த மாதிரி செய்கிறாங்க. கேட்டால் நாங்கள் முதல் நாள் செஞ்சோமே, நீங்கள் இன்னைக்கு வந்து சாப்பிட வேண்டியதானே, நீங்கள் சாப்பாடை புறக்கணிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரசூலா வந்து விருந்துக்காக வந்தால் நீங்கள் பதில் சொல்லியிருக்காங்க இல்லையா, நீங்கள் அப்படி செய்கிறீங்கன்னு சொல்லி நம்ம கேட்குறாங்க. நம்ம எந்த மாதிரியான விருந்தெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதெல்லாம் நம்ம புறக்கணிக்கணும்? அப்படி புறக்கணிக்கக்கூடிய அந்த விருந்து நம்ம கலந்து கொண்டால் அது நம்ம மறுமையில் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா என்பதை நீங்கள் விளக்குங்கள்.
விருந்துகளை பொறுத்த வரைக்கும் அழைக்கப்பட்டால் அதுக்கு நீங்க பதிலளிங்க. இது ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இஸ்திஜாபு தாவா, விருந்துக்கு அழைக்கப்பட்டால் பதிலளிப்பது ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு செய்யற கடமையில உள்ளதுன்ட்டாங்க. ஆனா விருந்துக்கு அழைக்கப்பட்டா போகணும்னு சொல்லப்பட்டதுனால எந்த விருந்துனாலும் சரட்டு மேனிக்கு போயிடக்கூடாது. அதுக்கு இலக்கணங்களையும் மார்க்கம் சொல்லுது. விருந்துன்னு சொன்னா மார்க்கத்துல அல்லாஹ் எதை அங்கீகரிச்சிருக்கிறானோ அது மாதிரியான விருந்து சபைகள்ல தான் நாம போய் பங்கெடுக்கணும். மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நடக்கிற சபையாக இருந்தால் அங்க ரசூலுல்லாஹ் சொன்ன அடிப்படையில விருந்துக்கு கூப்பிட்டுட்டாங்களே என்று போய் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு வந்துடக்கூடாது. ஏன்னா அங்க விருந்து என்ற சுன்னத்தான அழைப்பு இருக்கிறது, அதே நேரத்தில் மார்க்கத்துக்கு முரண் என்ற பாவமும் இருக்கிறது. ஒரு இடத்துல சுன்னத்தும் ஒரு தீமையும் கலந்திருந்தால் நீங்க சுன்னத்தை பார்க்க கூடாது. நன்மையும் தீமையும் கலந்திருந்தா நன்மையை மட்டும் பார்க்க கூடாது, தீமையைத்தான் நீங்க கவனத்தில் கொள்ளணும். அல்லாஹ்வுடைய பாலிசி அப்படிதான். அல்லதீன ஆமனு வலம் எல்பிசு ஈமானஹும் பிதுல்மின். ஒருத்தர்கிட்ட ஈமான் இருக்குது, ஈமானோடு சேர்ந்து கொஞ்சம் சிறுக்கும் இருக்கிறது. அல்லாஹ் எதை பார்ப்பான்? அவர் தான் மூமினா இருந்தாரான்னு பார்ப்பானா? அவர்கிட்ட சிறுக்கு இருந்துச்சான்னு பார்ப்பானா? நீ ஏன் சிறுக்கு வச்ச லாயிலா இல்லல்லா சொல்லிக்கிட்டு அவுளியாக்களின் கையேந்துனா அல்லாஹ் லாயிலா இல்லல்லாவை பார்க்க மாட்டான், அவுளியாக்கள் கையேந்து அதுதான் பார்ப்பான். நம்மளே என்னத்தை பார்ப்போம்? ஒரு சாப்பாடு வைக்கிறாங்க, நல்ல சூப்பரான பிரியாணி வைக்கிறாங்க, பிரியாணியில ஒரு சொட்டு விஷத்தை கலந்துட்டாங்க, ஒரு சொட்டு தானப்பா விஷம், மற்றதெல்லாம் பிரியாணி அப்படியே பார்க்கிறோம். தீவனம்னு வரும்போது எவ்வளவு கவனமா இருக்கிறோம். அப்ப அசுத்தம் தீமையைத்தான் கவனத்துல கொள்ளணும், நன்மைகளை கவனத்துல கொள்ள தேவையில்லை. அந்த அடிப்படையில விருந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த விருந்து எப்படிப்பட்ட விருந்தாக இருக்கிறது?
அதுல மார்க்கத்துக்கு முரணான காரியம் நடந்தால் அந்த முரணானதை பார்த்து தவிர்த்து கொள்ளணும். வரதட்சணை வாங்கி திருமணம், பால் காய்ச்சதல்ல சடங்குகள் சம்பிரதாயங்கள் செய்து திருமணம், வேறு வேறு சடங்குகள், பெரிய மனுஷியானதுக்கு அதுக்கு விருந்து, இப்படி மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நடந்து விருந்துக்கு அழைச்சா விருந்துக்கு போயிடவே கூடாது. சாப்பாடு தானே ஏன் புறக்கணிக்கிறீங்கன்னு கேட்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் வந்து அவங்களுடைய மக வீட்டுக்கு விருந்துக்கு போறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு விருந்துக்கு போறாங்க. விருந்துக்கு போனா வாசல் வரைக்கும் போயிட்டு ரசூலுல்லாஹ் ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. வீட்டுக்குள்ள வருவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்த ஃபாத்திமா நாய்க்கு ஆச்சரியமா போச்சு, ஏன் வந்தவங்க வேகமா திரும்பிட்டாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்தோடனே சொல்றாங்க, இது மாதிரி ரசூலுல்லாஹ் வந்தாங்க, வீட்டுக்குள்ள வராம திரும்ப போயிட்டாங்க, என்ன விஷயம்னு கேட்டுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல போய் அலி கேட்கிறார், என்ன இது மாதிரி வந்துட்டு போயிட்டு இல்லாம? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா நான் அந்த இடத்துக்கு வரமாட்டேன். ஏன்னு கேட்டா அந்த வீட்டினுடைய வாசல் படியில ஒரு ஆடம்பரமான திரை சீலை ஒன்றை கண்டேன். பார்க்கிறதுக்கு ரொம்ப படோபடமான ஒரு ஆடம்பரமான ஒரு பொருள் அங்க இருக்குது. எனக்கும் இந்த உலகத்துக்கு என்னப்பா சம்பந்தம்? ஆடம்பரமான வாழ்க்கைக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? நான் இந்த உலகத்துக்கு ஒரு பயணியா வந்திருக்கிறேன். நான் ஒரு ஏழ்மையா வாழ்ந்துட்டு ஒரு பணிவான அடிமையா வாழ்ந்துட்டு போக நினைக்கிறேன். ஆடம்பரமா படோபடமா வாழ்றது எனக்கு பிடிக்காது. எனவே அந்த இடத்தில் அமர்வதை நான் விரும்பவில்லை. அப்ப அவர் கேட்கிறாரு, சரி அப்ப என்னத்தான் செய்யணும்னு சொல்லுங்க, நீங்க அந்த என்ன எப்படி நடந்துக்கணும்னு சொல்றீங்களோ அப்படி நான் நடந்துக்கிறேன்னு சொல்லுங்க. பாத்திமா ரலியல்லாஹு சொல்லி விடுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த திரைச்சீலை எடுத்து ஒரு குறிப்பிட்ட ஆளை சொல்லி அன்னாருக்கு கொடுத்துரு, அவங்க தேவையுடையவங்களா இருக்கிறாங்க, அந்த துணி அவங்களுக்கு பயன்படும் அப்படின்னு கொடுத்து விடுறாங்க. அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் வர்றாங்க, சாப்பிட்டு போயிருக்கிறாங்கன்னு வைங்க. இப்ப இந்த ஹதீஸ்ல என்ன, ரசூலுல்லாஹ் சாப்பிட போனாங்க, ஏன் சாப்பிடாம திரும்பினாங்க? அந்த சாப்பாடு ஹராம்னா, விருந்து அழைப்பை புறக்கணிக்கணும்னா, விருந்து மார்க்கத்தில் உள்ளதுன்னு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், அதை ஏற்றுக்கொள்வது மார்க்க கடமைகளில் ஒன்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா நாயகியுடைய விருந்தை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன? இன்னும் சொல்ல போனா அங்க கிடந்துச்ச திரைச்சீலை அது மார்க்கத்தின்படி தடுக்கப்பட்ட திரைச்சீலையும் கூட கிடையாது. ஒரு ஹராமான படங்கள், ஒரு ஆபாசமான படங்கள், அப்படிப்பட்ட படங்கள் கிடந்திருந்தா கூட அது ஹராம்னு சொல்லிவிடலாம். அப்படி இருந்தா ரசூலுல்லாஹ் இன்னொரு ஆள் கொடுக்க சொல்லியிருப்பாங்களா? கொஞ்சம் ஓவரா தெரிஞ்சிருக்கு, கொஞ்சம் ஆடம்பரமா தெரிஞ்சிருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் இன்னாருக்கு அடுத்த ஆளுக்கு கொடுன்னு சொன்னதுல இருந்து அந்த துணி அப்படி ரொம்ப ரொம்ப மோசம்னு சொல்ற அளவுக்கு மோசமான துணி இல்லை என்பது நமக்கு விளங்குகிறது. அப்ப அதை வைத்து பார்க்கும் பொழுது மார்க்கத்துக்கு முரணான சபைகளில் அமரக்கூடாது என்பதைத்தான் இதன் வழியாக நபிகள் நாயகம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அது மட்டும் இல்ல, அத்தோட இன்னொன்னு சொல்றாங்க, இப்படி நம்ம சொன்ன உடனே அந்த சபையில தானே இருக்கக்கூடாதுங்கிறீங்க. எந்த சபையில தீமை நடக்குதோ அந்த சபையில இருக்கக்கூடாது. இப்ப தீமையை நேத்தைக்கே செஞ்சிட்டாங்க, இன்னைக்கு விருந்துக்கு கூப்பிடுறாங்க. முதல் நாள் நைட்டு மௌலுது ஓதியாச்சு, மறுநாள் காலையில வீடு திறப்பு விழா. வீடு திறப்பு விழா விருந்துக்கு மார்க்கெட்ல போகலாமா? தாராளமா போகலாம். நேத்து தானங்க மௌலுது ஓதணும், இன்னைக்கு மௌலுதுலாம் ஓதல, வாங்க சாப்பிட்டு போங்க, நீங்க சாப்பிடும் போது எந்த ஹராமும் நடக்காதுங்கிறாங்க, சாப்பிடலாமா? வரதட்சணை திருமணத்துக்கு போக கூடாதுங்கிறோம். சில பேர் என்ன சொல்றது, வரதட்சணை நாங்க என்ன கல்யாணம் நடக்கும்போது தான் செஞ்சோம், கல்யாணத்துக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி வாங்கிவிட்டோம், கல்யாணம் சுன்னத்தான அடிப்படையில் நடக்குது, எந்த பிதஅத்தும் இல்லை, மாலை இல்லை, தாலி இல்லை, அல்லாஹும்மா அல்லிஃப் பைனஹுமா துவா இல்லை, ஃபாத்தியா இல்லை, குத்துபா இல்லை, வேற எந்த முசீபத்தும் இல்லை, சுன்னத்தான அடிப்படையில மகர் கொடுத்து கல்யாணத்தை முடிக்கிறேன், 2 மாசத்துக்கு முன்னாடியே வரதட்சணையை முடிச்சு விட்டேங்கிறார். போலாமா போக கூடாதா? இத சபையில நடக்கலையே தீமை நினைக்கிறா நீங்க, இங்கேயும் போகக்கூடாது. ஏன்னு கேட்டா இப்ப இவங்க செய்யற தீமை இருக்குதே, இந்த சபையில் நடக்காவிட்டாலும் அந்த சபையில் நடந்ததாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டா ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது. ஒரு வீடு கட்டுறோம், வீடு கட்டுறதுக்கு பேஸ் மட்டம் போடுறோம், பேஸ் மட்டம் போட்டு 2 மாசம் கழிச்சு வீட்டை மேல கட்டுறோம். பேஸ் மட்டத்துக்கும் வீட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவோமா? 2 மாசம் கேப் ஆயிடுச்சுல, 2 மாசம் கேப்பானாலும் இது இல்லாட்டி அது இல்ல, அது இல்லாட்டி இது இல்ல. அதனால வரதட்சணை 2 மாசத்துக்கு முன்னாடி வாங்கினாலும் வரதட்சணை இல்லாட்டி திருமணம் இல்லை. பண்றாங்களா இல்லையா? வரதட்சணை வாங்கணும் முடிவெடுத்துட்டாரு, தர வேண்டிய பணம் தரல, கல்யாணத்தை நிறுத்தின எத்தனை கல்யாணம் இருக்குது? காலை வரைக்கும் உங்களுக்கு டைம், கல்யாணத்தை நீ காலையில கொடுக்கலாட்டி கல்யாணம் நடக்காது. எத்தனை திருமணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஏற்கனவே நடந்தாலும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டிருக்கிறது. எனவே அது இந்த சபையில் நடந்ததாகத்தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல்ல தீமை நடந்துருச்சு, இப்ப தீமை நடக்கல என்ற வாதம் ஏற்க தகுந்த வாதம் இல்லை. இது மாதிரியான மார்க்கத்துக்கு முரணான அனாச்சாரங்கள், பிதாத்துகள், தீமைகள் நடக்கக்கூடிய சபைகளில் அமர்ந்தால் அதனால் என்ன கேடு, அதையும் அல்லாஹ் விளக்குறான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வகத் நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாப் அன் இதா சமிஅதும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹஸு பிஹா ஃபலா தக்உது மஅஹும் ஹத்தா யகூது ஃபீ ஹதீஸின் கைரிஹி. அல்லாஹ்வுடைய வேதத்தில் அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். என்ன இறக்கி இருக்கிறான்? அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படுவதையோ அல்லது அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்படுவதையோ நீங்கள் செவியுற்றால் அந்த சபைகளில் நீங்கள் அமராதீர்கள். அவர்கள் அந்த நிலையிலிருந்து, அந்த பேச்சிலிருந்து வேறு பேச்சுக்கு மாறுகிற வரை அந்த இடத்துல நீங்க உட்காராதீங்க.
அப்படி மீறி உட்கார்ந்தா இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள் தான். நீங்க வரதட்சணை வாங்கல, வரதட்சணை வாங்கின கல்யாணத்துல போய் உட்கார்ந்துட்டு வந்தா நீங்களும் வரதட்சணை வாங்கியவர்கள் அல்லாஹ் எடுத்துக்குவான். இது நான் சொல்லல, அல்லாஹ் பயன்படுத்துறோம். இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், அப்ப நீங்க அங்க போய் உட்கார்ந்தா நீங்களும் அவர்களை போன்றவர்கள் தான். அவன் தான் தப்பு செஞ்சான், நான் தப்பே செய்யாம குற்றவாளியானா எப்படி? ஒருத்தன் ஏமாத்தினா காசு பணத்தை சுரண்டி தின்னா அவனை போலீஸ் பிடிச்சிட்டு போய் ஜெயில போட்டுச்சுன்னா அவன் என் பக்கத்துல சீட்ல உட்கார்ந்துருந்தான்றக்காண்டி என்னை தூக்கிட்டு போனா எவ்வளவு பெரிய இழப்பு. அவனோடு சேர்ந்து நம்மளும் சேர்ந்து தின்றுக்கலாமே நமக்கு தோணும்ல. அதே மாதிரி தான் நீங்கள் பாவங்களை செய்யாவிட்டாலும் பாவம் செய்த குற்றத்திற்கு ஆளாவீர்கள். ஒருவேளை அப்படிப்பட்ட சபைகளுக்கு போவதாக இருந்தால் எப்ப போகலாம்னா அந்த தீமையை தப்புன்னு சொல்றதுக்கு போகலாம். அப்படி யாராவது போறீங்களா? உங்களுக்கே தப்புன்னு தெரியுது, ஆனாலும் சொந்தக்காரர் பெரியவர் சொந்த தெரிஞ்சவர் அண்ணன் தம்பி அப்படின்னு போய் உட்கார்ந்துட்டு வர்றீங்க. அண்ணன் வீட்டு கல்யாணம் தம்பி வீட்டு கல்யாணம் போய் சாப்பிட்டு வர்றீங்க. போய் அந்த தப்ப தீமைன்னு சொல்லி எடுத்து சொல்லி தப்ப தடுத்தீங்களா? தப்ப தடுக்கலாட்டி உலகத்துல அல்லாஹ் அந்த மனிதருக்கு வரக்கூடிய தண்டனை உங்களுக்கும் வந்து சேரும். குர்ஆன்ல ஒரு வரலாற்று நிகழ்ச்சி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு கடற்கரைக்கு பக்கத்தில் இருந்த ஒரு சமுதாயம் சனிக்கிழமைகளில் மீன் பிடிக்க கூடாது என்று அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். ஆனா சனிக்கிழமை பார்த்தா மீன் எல்லாம் கரையில வந்து நிக்குது. ஒரு கூட்டத்துக்கு ஆசை வருது, என்னடா இது மத்த நாள்ல போய் மீன் பிடிக்கிறதா இருந்தா கடலுக்குள்ள உயிரை பணைய வச்சு போகணும், 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் பயணம் பண்ணி கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சிட்டு வரணும். ஆனா சனிக்கிழமையில கடற்கரை வாசல்ல கொத்து கொத்தா மீன் வந்து நிக்குது, பிடிச்சிட வேண்டியதாமனே சனிக்கிழமைகளில் வரம்பு மீறுகிறார்கள். வரம்பு மீன் இன்னைக்கு கூட பார்க்கலாம். அல்லாஹ் தடுத்த காரியத்துலதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா செய்யணும்னு தோணும் மனுஷனுக்கு. வெள்ளிக்கிழமை ஜும்மா அன்னைக்கு பாங்கு சொல்லியாச்சுன்னா பாங்கு சொன்னதுக்கு பிறகு நீங்க வியாபாரம் செய்யக்கூடாது, வியாபாரத்தை விட்டு புட்டு தொழுகை என்பால் ஓடி வாருங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்கல்ல. மளிகை கடை வச்சிருக்கவங்க எல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. கடையை இழுத்து விட்டு சாத்த போவார், பாங்கு சொல்லியாச்சு கடைக்கு போவோமே. அப்பதான் ஒரு பெரிய லிஸ்டோட வருவான் ஒருத்தன். 2000 ரூபாய் ஏப்பா ஒரு நாள் முழுக்க வியாபாரம் பார்த்தாலும் 2000 ரூபாய் வராத, கொஞ்சம் இரு, சட்டை மேல தூக்கி விட்டு திரும்ப உள்ள போயிடுவார். சாமான போட்டுட்டு வெளியே வரும்போது சும்மா முடிஞ்சு போயிடும். நம்ம பாக்குறோம்ல, இது அல்லாஹ்வுடைய சோதனை. இதே மாதிரி அந்த மக்களுக்கு ஏற்படுகிறது. மக்கள் வரம்பு மீறி விழுந்துடுறாங்க. அடுத்து என்ன நடக்கு? இன்னொரு டீம் வருது, அவங்களை வந்து எச்சரிக்கை பண்றாங்க, இது தப்புப்பா, அல்லாஹ் தடுத்திருக்கான், நீங்க செய்யக்கூடாது. ரெண்டாவது ஒரு டீம் வருது, மூணாவது ஒரு டீம் வருது. அவங்க வந்து என்ன பண்றாங்க, நீ ஏன்பா தேவையில்லாம உண்டு போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறிய, அவன் தானே தப்பு செஞ்சான், அவன் செஞ்ச தப்புக்கு அல்லாஹ் அவனை தண்டிக்க போறான், தேவையில்லாம இதுக்கு இவன்ட்ட போட்டு பேசிக்கிட்டு இருக்கிற என்று மூணாவது ஒரு கூட்டம் வருகிறது. இந்த மூணு கூட்டத்தை பத்தி சொல்லிவிட்டு அல்லாஹ் கடைசியா பேசுகிறான். பலமான சூமா திக்கிரூபிகி அஞ்சை நல்லதீன என்னஹவுன அனிசு வ அகது நல்லதீன லலமு பி அதாபின் பஈசின் பிமா கானு யஃப்சுகூன்.
இந்த மூன்று பிரிவினர்களில் அல்லாஹ்வுடைய தண்டனை வருகிறது. எப்படி? அவர்களை குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் உருமாறச் செய்து அல்லாஹ் அழிக்கிறான். யாரெல்லாம் அழிஞ்சு போறா தெரியுமா? ரெண்டு பிரிவினர் அழிந்து போகிறார்கள், ஒரே ஒரு பிரிவினர் காப்பாற்றப்படுகிறார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ரெண்டு பிரிவினர் யாரு? தப்பு செஞ்ச ஒருத்தன் தான், தப்பு செய்யாத ஆளு ரெண்டு. ஆனா தப்பு செஞ்சவனும் அழிக்கப்படுறான். அந்த தப்பை செய்யும் பொழுது அதை தடுக்காமல் வாய் பொத்தி மௌனமாக செஞ்சா செஞ்சுட்டு போறாங்க, நமக்கு என்ன என்று வேடிக்கை பார்த்தாங்களே, அவங்களும் சேர்த்து அழிக்கப்படுறாங்க. யாரு தவறை சுட்டி காட்டினார்களோ தடுத்தார்களோ அவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்வால் காப்பாற்றப்பட்டார்கள். அப்ப இது மாதிரியான விருந்துகளுக்கு நீங்க போனா, மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நடக்கிற சபைகளை நீங்க இருந்தா போய் அதை தப்பு, இது செய்யக்கூடாது, இது ஹராமு, அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்று சொல்லக்கூடிய தைரியம் இருந்தா அங்க போங்க. அந்த தைரியம் இல்லையா நீங்க பேசாம ஒதுங்கி உட்கார்ந்துருங்க. இல்லாட்டி மறுமையில அந்த தவறை செய்தவருக்கு என்ன தண்டனை அல்லாஹ் தருவானோ அதே தண்டனை தவறு செய்யாமல் வேடிக்கை பார்த்தா உங்களையும் வந்து அடையும்.
வீடு கட்டுறாங்க. வீடு கட்ட போனா நல்ல நேரம் பாக்குறாங்க. வானம்.